ஒரு கோடி அல்ல, இரண்டு கோடி அல்ல, கிட்டத்தட்ட இலங்கை நாணய மதிப்பிலே ஐநூறு கோடி அளவிலான காசோலைகளை, அதுவும் கனடிய அரசாங்கத்தினால் மக்களுக்கு அனுப்பப்பட்ட காசோலைகளை இன்னும் அவர்கள் மாற்றாமல் இருக்கின்றார்கள் என்ற செய்தி அண்மையிலே கனடிய ஊடகங்களிலே வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக தேடி பார்த்தேன். என்னவென்று சொன்னால், கனடிய அரசாங்கத்தின் நிறுவனங்களான கனடா ரெவென்யூ ஏஜென்சி மற்றும் பென்ஷன் திணைக்களம் போன்றவை மக்களுக்காக அனுப்பிய காசோலைகள் கிட்டத்தட்ட மூன்று தசம் ஒன்பது மில்லியன் காசோலைகளை இன்னமும் அவர்கள் மாற்றாமல் இருக்கிறார்கள். இதன் தொகை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ஒன்று ஐந்து பில்லியன் கனடிய டாலர்கள். இவற்றை நாங்கள் இலங்கை மதிப்பிலே பார்ப்பதென்றால் கிட்டத்தட்ட ஐநூறு கோடிகள் இலங்கை மதிப்பிலே. அந்த அளவு பெரிய தொகையை இன்னமும் இங்குள்ளவர்கள் மாற்றாமல் இருக்கிறார்கள். இது எதற்காக அனுப்பப்பட்டதென்றால், கனடாவிலே டாக்ஸ் ரீஃபண்டாக அனுப்பப்பட்ட காசோலைகள். அதனை தவிர Carbon Rebates என்று இன்னும் ஒரு சலுகை. அதே தவிர இப்போது கனடாவில் இருக்கிற மக்களுக்காக இந்த கனடிய குரோசரிஸ் பெனிஃபிட், அந்த வாழ்க்கை செலவு உயர்வை உயர்வை கட்டுப்படுத்துவதற்காக கனடிய அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுவது. இப்படியாக பல்வேறு காசு, அது அது தவிர பென்ஷன், இந்த மாதிரியான காசோலைகளை இவர்கள் மாற்றாமல் இருக்கின்ற தகவல் இப்போது வெளியாகி இருக்கின்றது. கடந்த நான்கு வருட காலப்பகுதியிலே தான் ரெண்டு பில்லியன் கனடிய டாலருக்கும் அதிகமான காசோலைகள் இப்படியாக, அதாவது செக் வந்து கேஷ் பண்ணப்படாமல் இருக்கின்றது. இதனை அவர்கள் எங்கே வந்த, அவர்களுக்கு மெயிலிலே வந்த செக்ஸை எங்கே போட்டார்களோ தெரியவில்லை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு C R A கனடியன் ரெவென்யூ ஏஜென்சியில் ஒவ்வொருவருக்குமே ஒரு அக்கவுண்ட் இருக்கும், அதனை கிரியேட் பண்ண முடியும். நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு சென்று உங்களுடைய லாகின்னை நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்ட், யூசர் நேமை போட்டவுடன் உங்களுக்கென்று உங்களுடைய கணக்குக்கு செல்ல முடியும். அதுக்கு பிறகு டூ ஃபேக்டர் அத்தன்டிகேஷனும் கேட்பார்கள். அதெல்லாம் கொடுத்த பிறகு உங்களுடைய கணக்குக்கு சென்றால் உங்களுடைய கணக்கிலே அதன் வலது பக்கத்தில் மூன்றாவது இடத்திலே அன்கேஷ் செக் என்ற இடத்திலே உங்களுக்கு வந்த காசோலைகளை நீங்கள் பார்வையிட முடியும். அதிலே பார்வையிடும் போது உங்களுக்கு நீங்கள் ஒருவேளை உங்களோட வீட்டுக்கு மெயிலிலே வந்து தொலைத்திருந்தால் கூட அந்த இந்த இடத்திலே இந்த கேஷ் அன்கேஷ் செக் என்ற இடத்திலே நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எதுவும் நீங்கள் மாற்றாமல் இருக்கிறீர்களா, யாரேனும் அதனை எடுத்து வைத்து விட்டார்களா என்பதை நீங்கள் உங்களுடைய அக்கவுண்டுக்கு சென்றால் நீங்கள் பார்க்க முடியும். ஒருவேளை நீங்கள் இந்த கனடா ரெவென்யூ ஏஜென்சி சிஆர்ஏயினுடைய கணக்கு உங்களிடம் இருக்காமல் உங்களுடைய அக்கௌண்டன்ட் அதனை வைத்திருக்கலாம். அவரிடம் போயிட்டு கேளுங்கள், எனக்கு ஏதேனும் காசோலைகள் வந்திருக்கின்றனவா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். என்றால் சில நேரம் நீங்கள் வாடகை வீட்டில் இருப்பீர்கள் அல்லது வீட்டிலிருந்து இடம் மாறி இருப்பீர்கள். அப்போது அந்த வீட்டுக்கு வந்த செக்ஸுக்கு என்ன ஆயிற்று என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு இந்த C R A அக்கவுண்டிலே சென்று நீங்கள் பார்க்கின்ற போது இந்த அன்கேஷ் செக் என்ற இடத்திலே உங்களுடைய காசு எவ்வளவு இருக்கின்றது என்பதை நீங்கள் கண்டறிய முடியும். இதிலே இருக்கின்ற ஒரு நல்ல விடயம் என்ன தெரியுமா? ஒருவேளை நீங்கள் இந்த செக்ஸை தொலைத்திருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், கனடியன் ரெவென்யூ ஏஜென்சிக்கு நீங்கள் இது தொடர்பாக எழுதி, எனக்கு இப்படியாக என்னுடைய அக்கவுண்டிலே அன்கேஷ் செக்கிலே இப்படியாக கேஷ் செக் இருக்கின்றது, நான் அதனை மாற்றவில்லை, ஆனால் இந்த செக்கை காணவில்லை என்று நீங்கள் எழுதினீர்கள் என்றால் அவர்கள் மீண்டுமாக உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். ஏனென்றால் இதற்கு காலாவதி என்பதே, அதாவது எக்ஸ்பயரிட்டி என்பதே கிடையாது. எனவே இதை இந்த இந்த படிமுறைகளை நீங்கள் மேற்கொண்டு மீண்டுமாக விண்ணப்பிக்க முடியும். எனவே செய்யுங்கள், ஏன் விடுவான், ட்ரை பண்ணுங்கள்.